அலமேலு மங்களாபுரம் திருப்பதி ஸ்தலத்திலிருந்து வந்த தங்க முலாம் பூசப்பட்ட தன ஆகார்ஷண மகாலட்சுமி குபேரர் நாணயம். ஹாய் பட்டர்ஃபிளைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எவ்வளவு அழகான தங்க முலாம் பூசப்பட்ட ஒரு காயின் பாருங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான நாளுங்க இன்னைக்கு. இந்த காயின் என்கிட்ட கிடைச்ச பிறகுதாங்க நான் வள்ளியம்மைய வந்து பார்த்துட்டு வந்தேங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாளுங்க அது. வள்ளித்தாயை பார்த்துட்டு வந்தது வந்து என் வாழ்நாள் பாக்கியம். இந்த காயின் வந்து ஒரு லட்சத்தி எட்டு வாட்டி அர்ச்சனை செய்து நூத்தி எட்டு நாள் வந்து பூஜையில் வைத்து கொடுத்திருக்காங்கங்க. இந்த காயின் நம்மளுக்கு யார் கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கனிமொழி அஸ்ட்ராலஜருங்க, கோயம்புத்தூர்ல இருந்து கொடுத்திருக்காங்க. இந்த காயின் எதுக்காக நம்மளுக்கு கொடுத்திருக்காங்கன்னா, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நிறைய பதவிகள் கிடைக்கணும், செல்வ வளம் பெருகணும். செல்வம் இருந்தாலே நிறைய பதவிகள், அதுக்கப்புறம் குடும்பம் எல்லாமே நல்லா வச்சுக்க முடியும் இல்லைங்களா? உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து கனிமொழி சந்தோஷ் மேம் கிட்ட இருந்து இந்த காயின் வாங்குங்க. இந்த காயினோட விலை பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் தான். அவங்களோட பேஜ் நான் கீழே டேக் பண்றேங்க, ASTRO MAAGIC. நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். அவங்களோட ஃபோன் நம்பரையும் நான் கொடுக்குறேன், கண்டிப்பா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க என் சுவாமி ரூமுக்கு போயிட்டு இந்த காயின் வச்ச பிறகு ஒரு தெய்வீக காட்சி உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க. என்னோட பூஜை அறைக்கு வந்துட்டோங்க. நம்ம உடம்புல பஞ்சபூத சக்தி இருக்குங்க. அந்த பஞ்சபூத சக்திக்கு எதுவுமே வராம அதை காத்தருளும் இந்த காயின். இப்ப இந்த காயினை வந்து எங்க பூஜை அறையில அழகான லக்ஷ்மி இருக்காங்க, அவங்க கிட்ட வச்சிடுவோம் வாங்க. அக்ஷய திருதி ஏப்ரல் முப்பதாம் தேதி வருதுங்க. நான் எப்படி எங்க வீட்டுக்கு அதிர்ஷ்டம் கொண்டுட்டு வந்தனோ அதே மாதிரி உங்க வீட்டுக்கும் கனிமொழி மேம் மூலியமா அதிர்ஷ்டத்தை கொண்டுட்டு வாங்க. கண்டிப்பா நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வீட்லயும் நடக்கட்டும். திருத்தணி முருகனே துணை.